கடகராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய சர்வீஸ் எப்படி இருக்குது இந்த வாரம்? பரவாயில்ல, ஆறாம் இடத்துல சூரியன் செவ்வாய். ஆனாலும் கூட அவங்க சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால நீங்கள் வேலையில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இருந்தாலும் கூட உங்களுக்கு ஏதாவது ஒரு ஜாப், ஒரு வேலை இல்லாமல் போகாது. நீங்கள் பார்த்துட்ருக்கிற வேலையில் அவசரப்பட்டு மட்டும் வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடாதீங்க. வேறு கம்பெனி மாறணும்னு இந்த வாரம் நினைக்க வேண்டாம். இந்த வாரம் உங்களுடைய பொருளாதார நிலைகள் பரவாயில்ல. அவசரம் அவசியம் இருந்தாலுடைய கடன் வாங்காதீங்க. உங்களுடைய முயற்சிகள் ஆரம்பத்தில் சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் இறுதியான வெற்றி உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். அதுலேயும் கடகராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் புதன் இருக்காங்க. அப்படி இருந்தாலே ஐந்தாம் இடம் உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம், என்டர்டெயின்மெண்ட் இருக்குது. எதிர்பாராத டூர் அல்லது ட்ராவல் இருக்குது. தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் போவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருந்தீங்கன்னா நல்லதொரு ஏற்றம், முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது. வருமானங்கள், சம்பாத்தியங்கள் இருக்குது. அது மட்டுமல்ல, நீங்கள் ஏதாவது ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அல்லது லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு ஆசைப்பட்றீங்க அல்லது ட்ரேடிங்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, எனி ஸ்பெக்குலேஷனில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் நார்மலான இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள். நல்லது ஒரு ரிட்டர்ன்ஸ் இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது அரசியல் சார்ந்த துறைகள் இருந்தீங்கன்னா பாப்புலாரிட்டி இருக்குது, பப்ளிசிட்டி இருக்குது, வருமானங்கள் இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல, ரொம்ப நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். லோன் எதுவும் அப்ளை பண்ணிங்கன்னா கிடைக்கும். ஆனால் நான் முதலே சொன்ன மாதிரி அவசரம் அவசியம் இருந்தாலேயே வாங்க வேண்டாம். ஸோ உங்களுடைய மேரிட் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் நார்மலாக இருக்கும். செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்ணணும்னா இந்த வாரம் அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் காப்பாற்றப்படும். எடுக்கக்கூடிய காரியங்கள் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். இந்த வாரம் முழுவதுமே நீங்கள் எங்கெல்லாம் பெருமாள் ஸ்தலங்கள் இருக்கோ அங்கெல்லாம் கருடாழ்வாருடைய வழிபாடும் ஆஞ்சநேயருடைய தரிசனமும் பண்ணுங்கள். நல்லதொரு முன்னேற்றம் உங்களுக்கு அமையும்.